வணக்கம், என்னுடைய பேர் பிரீத்தி. நான் ஒரு ஹோமியோ மருத்துவர். பயிர் என்ற அமைப்போட 2010லேருந்து இயங்கிட்டு இருக்கிறேன். பயிர் அமைப்பு 2005 ஆரம்பம் முதல்ல இருக்கு. ஸோ 17 வருஷம் கடந்திருக்கு பயிர் அமைப்பு. பயிர் அப்படின்ற பேரே என்ன அர்த்தம்னா, எப்படி ஒரு விளையும் பயிருக்கு ஊட்டச்சத்துக்கள், எல்லா வகையான உரம், ஊட்டச்சத்து, ஒளி, காற்று எல்லாம் தேவையோ, அது போல ஒரு கிராமம் முன்னேற்றம் அடையணும்னா அதற்கு பல்வேறு விஷயங்களும் உரமா தேவைப்படுது. அப்படி எல்லா விஷயங்கள்லையுமே பணி செய்யறதுக்கு தேவை இருக்கு அப்படின்ற ஒரு அர்த்தத்தோட தான் பயிர் என்ற பேரை கொடுத்துருக்குறாங்க. ஸோ பயிர் அமைப்பு பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆலத்தூர் வட்டத்தில் இருக்கிற சில கிராமங்களில் அதிக அளவில் வேலை செய்கிறோம் ஒரு தினசரி பேசிஸில். அது இல்லாமல் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்க 4 வட்டங்கள்லையுமே சில காலங்களில் வேலை செஞ்சுருக்கிறோம். ஒரு சில நேரம் பெரம்பலூர் ஆலத்தூர் வட்டத்தில் மட்டும் வேலை செய்கிறோம். என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கிராமத்திற்கான தேவை என்ன, எங்கே முட்டுக்கட்டை இருக்குது, இன்னும் கிராமம் எதை நோக்கி பயணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளில் ஒரு ஒரு நகரத்தில் இருக்கிற வாய்ப்புகள் என்ன இங்கே மறுக்கப்படுது, அந்த வாய்ப்புகளை எப்படி நிறைய விதத்தில் ஏற்படுத்தலாம். உதாரணத்துக்கு எங்களுடைய நல மையம், நலவாழ்வு மையம் வந்துட்டு ஒரு கியூரேட்டிவ் கேர்னு சொல்லுவோம். உடல்நிலை சரியில்லாத பொழுது வந்து மருத்துவம் பார்த்துக்கிற ஒரு மையமாக மட்டும் இல்லாமல் இங்கே பல்வேறு மருத்துவ முறைகள் எப்படி மக்களுக்கு இங்கே கிடைக்க செய்யறது, கிராம மக்களாக இருந்தாலும் அவங்க சூஸ் பண்ணக்கூடியது மாதிரி ஒரு ஹோமியோ மருத்துவ முறை, ஆயுர்வேதா, சித்தா, நேச்சுரோபதி, அவங்களுக்கு நிறைய எப்பயுமே பழகி இருக்க மாடர்ன் மெடிசனில் அவங்களுக்கு போகணுன்னாலும் அதற்கான ரெஃபரன்ஸ், அது மாதிரியான ஒரு மையமாக இயங்குகிறோம். எங்களோட ஆழமான நம்பிக்கை, நலவாழ்வு அப்படின்னு போயிட்டோம்னா அது மருத்துவம் சார்ந்ததா இருக்க முடியாது. நலவாழ்வு வந்து வாழ்க்கை முறை சார்ந்தது. இன்றைய நிகழ்வுமே அதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், அந்த லைன்ல மக்களோட இணைந்து ஒரு சிந்திக்கிறதுக்கு ஆன ஒரு கருவை உருவாக்குவதற்கும் தான் இந்த நிகழ்வுமே. அப்படி ஆரோக்கியத்துல கிராமங்கள்ல இருக்கிற அரசு பள்ளிகள்ல கல்வியில, குழந்தைகளின் கல்விகளில் வேலை செய்கிறோம். அரசு பள்ளியில இருந்ததுக்கு பின்னாடி ஈவினிங்ல அவங்களோட பணியாற்றுறோம். அரசு பள்ளிகளில் சில வருஷங்கள்லாம் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள், விளையாட்டு போட்டிகள், இந்த மாதிரியான ஒரு அனுபவம் குழந்தைகளுக்கு கிடைக்கிறதுக்காக போட்டிகள் நடத்தி ஒரு ஸ்கூல்ல இருந்து வின் பண்ணவங்கள இன்டர் ஸ்கூல் காம்படிஷன்ஸுக்கு ஒன்றா வர வச்சு ஒரு பெரிய திருவிழா நிகழ்த்திட்டு இருந்தோம். சம்மர் கேம்ப்ஸ் கண்டக்ட் பண்ணுறது, ஈவன் இந்த கொரோனா காலத்தில் பிள்ளைகள் படிப்பை விட்டுடாமல், ஏன்னா செல்லுக்கும் போயிடாமல் அவர்களை தொடர்ந்து என்கேஜ் பண்ணுறது மாதிரியான பல வேலைகளில் கல்வியில் இருக்கிறோம். நீர்நிலைகள் மேம்பாட்டில் நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற 5 ஏரிகளை சீமக்கருவேல முள் அகற்றி அதனோட வரத்து வாய்க்கால்களை சீர் செய்து இந்த 5 ஏரிகள்லையுமே இந்த கடந்த மழையில நல்ல தண்ணீர், அதில் நிச்சயமா எல்லா ஏரியிலையும் இன்னும் தண்ணி இருக்கு. 3 ஏரிகள் முழுசாவே இன்னும் தண்ணி இருக்கு. தொடர்ந்து ஆனால் மரக்கன்றுகள் நடுதல், மரக்கன்றுகளை பராமரித்தல், இன்னும் நீர்நிலைகள்லேயே ஏரியை ஆழப்படுத்த வேண்டியிருக்கு, இன்னும் வரத்து வாய்க்கால்கள் முழுமையாக எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி பணிகள் நிறைய இருக்குது. மக்களோட இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருக்குது. ஸோ இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து இந்த 17 வருஷமாகவும் ஊட்டச்சத்துல வேலை செய்கிறது. இங்கே இருக்கிற குழந்தைகள் நிறைய பேர் ஊட்டச்சத்து குறைபாடோடு இருக்கிறாங்க. 50% நிச்சயமாக மைல்டு, மாடரேட், சிவியர் கேட்டகரிஸில் மால்நியூட்ரிஷனில் இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அவர்களுக்கு எப்படி ஊட்டச்சத்து கொடுக்கறதுன்னு இணை உணவு பள்ளியிலேயே, அரசு பள்ளியிலேயே இணை உணவு கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறது, நிறைய விஷயங்களில் விழிப்புணர்வுகள் ஏற்படுத்துறது. இந்த நீர்நிலைகள் வேலை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 வருடம் புத்தர் கலைக்குழு இயக்குனர் மணிமாறன் அண்ணா அவங்களும் வந்துட்டு நாங்கள் எல்லாம் நாடகங்கள், பாடல்கள் இயற்றி நீர்நிலைகள் சம்பந்தமான ஒரு கலந்துரையாடலை, மரக்கன்றுகள் நடுவதற்கும் மரங்களை பராமரிப்பதற்குமான ஒரு கலந்துரையாடலை கிராமங்களில் நிறைய செய்தோம். நாங்களே இங்கே நர்சரி வச்சுருக்கிறோம். மரக்கன்றுகள் வளர்த்து நட்டு பராமரிச்சிட்ருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 8000 கன்றுகளுக்கு மேலே இது வரைக்கும் முழு பராமரிப்பில் கடந்த 2.5 வருஷத்தில் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நாங்கள் நலவாழ்வில் பணி செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆழமான விருப்பம், நம்பிக்கை. அப்போ நலவாழ்வில் வேலை செய்யணும்னா விவசாயம் பற்றி தொடர்ந்தே பயிரில் வந்து இயற்கை விவசாயம் சார்ந்து நிறைய பேசுகிறோம். எங்களுடைய நிலத்தில், பயிருக்கான நிலத்தில் வந்து இயற்கை விவசாயம் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்குறோம். விதைகள் பற்றியான ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும். இயற்கை விவசாயத்தில் இன்னும் கொஞ்சம் பேருக்கு ஆர்வம் கூடணும். மருத்துவத்தில் பல்வேறு விதமான மருத்துவங்கள் இருக்குது. இதையெல்லாம் இன்னுமே கொஞ்சம் நம்ம நாடி போகணும்.
வாழ்க்கை முறையில் இன்னுமே நம்ம வித்தியாசமாக யோசிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இது தொடர்பாக மக்களுடைய சின்ன சின்ன மீட்டிங்ஸில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. எங்களுடைய நலப்பணியாளர்கள், ஹெல்த் அனிமேட்டர்ஸ் வந்துட்டு வீட்டுக்கு வீடு போய் பேசுறது, சின்ன சின்னதாக குரூப்ஸாக பெண்கள்கிட்ட பேசுறது, இளைஞர்கள்ட்ட பேசுறது, குழந்தைகள்கிட்ட பேசுறது, ஸ்கூலில் ஹெல்த் எஜுகேஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய நேரங்களில் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பேசுகிறோம். சில நேரங்களில் இது போன்ற எக்ஸ்போஷருமே தேவைப்படுது. இது மாதிரி இன்னும் நிறைய பேர் பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க பார்க்க வேண்டியிருக்கு. நிறைய கருத்துக்களை இன்னும் அறிவியல் சார்ந்த விஷயங்களையும் மக்கள் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்போ இது மாதிரியான ஒரு திருவிழா, ஒரு எக்ஸிபிஷன், குறிப்பாக இந்த இயற்கை விவசாயத்தில் ஆர்வமூட்டும் பொழுது மீண்டும் அதற்கான ஒரு தளத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியிருக்கு. விதைகளை கொடுக்கறதுக்கு யார் கூட கனெக்ட் பண்ணி என்னோட சந்தேகங்கள் கேட்கறது அப்படின்ற முதற்கொண்டு இதுல நிறைய உதவி தேவைப்படுது. ஸோ அப்போ அதற்கெல்லாம் இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு திருவிழாவை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தோம். பயிர் 90% இங்கே இருக்கிற கிராமப்புற மக்கள் இணைந்து பணியாற்றும் ஒரு அமைப்பு. அப்போ நாங்கள் இங்கே எல்லோரும் சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு திருவிழாவை நிகழ்த்துவதில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயமா இன்னைக்கு ஒரு திருவிழா கோலமாக தான் இந்த இடம் ஆயிருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என் பேர் செந்தில், அம்மா லீலா, அப்பா கோபாலன். ஒரு சிறிய குடும்பம். ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மிடில் கிளாஸ் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கிராமங்கள்ல இருந்து வந்துட்டு இன்னைக்கு திரும்பி இந்த கிராமத்து மக்களோட வேலை செய்கிறது தான் ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபையிங்கான ஒரு ஃபீலிங்னால பயிருங்கிற ஒரு அமைப்பை ஆரம்பித்து ஒரு அருமையான ஒரு டீம் இன்னைக்கு உருவாகி, டீம் ஆஃப் இப்போ நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80 பீப்புள் இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க தான். இந்த கிராமத்தில் எல்லாம் சேர்ந்து ஒரு டீமாக இருந்து அதுதான் நாங்கள், நானுன்னு நான் சொல்கிறப்ப அதுதான் நாங்கள் வந்துட்டு இதை ஒற்றி நண்பர்களும் ஒரு இந்த மாதிரி ஒரு முயற்சிக்கு பள்ளி நண்பர்கள், காலேஜ் நண்பர்கள், அப்புறம் வாழ்க்கையில் ஏற்பட்ட நண்பர்கள், நட்பு வட்டாரங்கள், தோழமைகள், இவங்க எல்லாம் சேர்ந்தது தான் செந்திலா இருக்கட்டும் இந்த பயிர் அமைப்புமே. பயிரில் ஆரம்பத்துல இருந்தே கிராமம்னு பார்க்குறப்ப கிராமம் வந்துட்டு எல்லாமே அடங்கிய ஒரு ஒரு சமூகம், ஒரு சமுதாயம்னு சொல்லலாம். மக்களுடைய தேவைகள்ங்கிறது தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே தான் இருக்கு. தேவைன்னா அடுத்தது என்ன அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கிற ஒரு விஷயந்தான் நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய நேரம் தகவல்கள் வந்துட்டு சரியாக கிடைக்கிறது இல்லை.
அந்த தகவல்களை வந்துட்டு அவங்க அடுத்தது அதை எப்படி எடுத்து அதை இன்னும் அவங்களோட வளர்ச்சிக்காக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுமே இருக்கிறது இல்லை. நிறைய நேரம் அவங்கள வந்து ஒரு எப்படி சொல்ற, ஒரு ரிசீவராகவே சில சில காலம் வச்சிருக்கோம் நம்ம வந்துட்டு. அவங்க வந்து ஒரு கிரியேட்டிவ் பர்சன், ஒரு திங்கிங் உள்ளவங்க, அவங்களால ஆழமா வித்தியாசமான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, செய்ய முடியுங்கிற அந்த நம்பிக்கைகள் நிறைய. அது வந்து நிச்சயமா ரெண்டு இடத்துலையுமே அது அடிபட்டு போனோம். ஒன்று வந்து தொழில்னு பார்த்தோம்னா இங்கே ஏதோ ஒரு 4-5 தொழில் தான். கிராமத்தில் இருக்கவங்களுக்கு என்ன தெரியும்? காட்டை பார்த்துக்க முடியும், ஆடு மாடு பார்த்துக்க முடியும், இல்லைன்னா கல் உடைக்க தெரியும், ஏதோ 1-2 வியாபாரம் உள்ளுக்குள்ளார செய்ய தெரியும் அப்படிங்கிற அதுதான் ஜென்ரல் ஒரு அவங்களோட பிலீஃபாகவுமே மாறிக்கிட்டு இருந்த விஷயத்துல. அப்போ நிறைய சாய்ஸஸ் இருக்கணும். மக்கள் வந்து ஒர்க்ல வந்து நிறைய சாய்ஸஸ் பண்ண முடியுங்கிற அந்த, ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் தடவை இங்கே வந்திருந்தப்ப பெரியப்பா சொன்னாங்க, இந்த கிராமத்துல வந்து செப்பை வச்சு வேலை செய்யற தொழில் இருந்துச்சு, அது மாதிரி நிறைய தொழில்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா செப்பு வச்சு வேலை செய்யறதுலாம் அவ்வளோ லேசான காரியம் கிடையாது. அது வந்துட்டு அதுல நிறைய நுணுக்கம் வேணும். அப்ப அதுல வெவ்வேறு பொருட்கள் உருவாக்குறாங்க அப்படி. அப்ப உடனே நம்மளால அந்த அளவுக்கு இன்னும் அந்த அந்த டெப்த்ல அந்த மாதிரியான சமூகங்கள்லாம் போயிடுச்சு. அப்ப இன்னைக்கு நம்ம வெளியில பாக்குறப்ப தேவைகள் வெவ்வேறு இருக்கு. அப்ப அந்த தேவைகளை இங்கேயும் உருவாக்க முடியும். அந்த தேவைகளை வந்துட்டு இங்க not just as service ப்ராடக்டாகவும் நம்மளால கிரியேட் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால வெவ்வேறு தொழில் முயற்சிகளை கொண்டு வந்தோம். அதுல ரொம்ப நல்லா இன்னைக்கு வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்துட்டு தூரிகை கிராம பெண்கள் கூட்டமைப்பு ரொம்ப விதவிதமான பைகள், துணிப்பைகள் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்துட்டு உணவு பதப்படுத்தக்கூடிய விஷயங்கள்லையுமே அவங்க இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ தூரிகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பைகளும் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நாங்கள் நினைச்சோம். ஸோ அந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல் பேக்ஸாகவும் அது மாதிரி உருவாக்குனாங்க. இன்னைக்கு சில கஸ்டமர்ஸோட சப்போர்ட்னால இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையுமே இவங்களோட பைகள் இருக்கிறது இருக்கு. தூரிகை கிராம பெண்கள் வெளிநாட்டிலையும் சில வெளிநாட்களில் போயிருக்கு. ஸோ என்ன கொடுக்குது அப்படின்னா it gives a self confidence. நான் வந்துட்டு எங்களாலையும் இது மாதிரியெல்லாம் உருவாக்க முடியும். ஸோ நாங்கள் கிரியேட்டிவாக வந்துட்டு கிரியேட் பண்ண முடியும். அதே சமயத்தில் there is a choice of work. இந்த 4-5 தொழில் ஒண்டி தான் இல்லை, கிராமத்தில் இன்னும் வெவ்வேறு தொழில்கள் செஞ்சு அவங்களும் ரொம்ப நல்லாவே பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ஸ், ஒரு செல்ஃப் வர்த், அதெல்லாம் உருவாக்குறதுக்கான இதாக நம்ம தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் குழந்தைகள் நம்ம வேலை செய்கிறப்பையும் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் குழந்தைகள் இருக்காங்க. சும்மா குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரியே போடுறதுனால அது அட்லீஸ்ட் பயிரில் வந்து அதை நம்பலை. நம்ம வந்து குழந்தைகள் எக்கச்சக்க பரிமாணத்தோடு இருக்கிறாங்க. கிராமத்து குழந்தைகளும் நிறைய பரிமாணங்களோடு இருக்கிறாங்க. அப்போ அவர்களையும் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த சில காலகட்டங்களில் ஒரே பிராக்கெட்ல கொண்டு வந்துட்டோம். நம்ம வந்துட்டு ஒரு அரசு பள்ளியில இப்படிதான் படிப்பாங்க, இப்படி படிச்சா இவ்வளவு தூரம் தான் முன்னேறி வருவாங்க அப்படின்னு. ஸோ அதெல்லாமும் மாற்றி அமைக்கிறதுக்காக இங்கே ஆல்டர்னேட்டிவ் லேர்னிங் சென்டர் உருவாக்குனது. குழந்தைங்களுக்கு வெவ்வேறு வகையான எக்ஸ்போஷர்ஸ் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணோம். என்னன்னா, நான் அப்போ வந்து என்னோட ட்ரீமை வந்துட்டு இன்னும் பெருசாக்க முடியும். அகெயின் சாய்ஸஸ் தான். அதுதான் என்னோட வாழ்க்கையில நிறைய நம்பிக்கை வச்சிருந்தேன் நான் வந்துட்டு. எனக்கு நிறைய சாய்ஸஸ் கிடைச்சது. அதனால எனக்கு இதே மாதிரி ஒரு கிராம சூழ்நிலையிலேருந்து ஒரு பல வித்தியாசமான இந்த உலகத்தை பார்க்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அந்த அந்த உலகம் வந்துட்டு it's huge, it's diverse அப்படிங்கிறத. பட் கிராமத்தில் இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கும் அந்த அந்த டைவர்சிட்டியை வந்துட்டு கொண்டு வர முடியும் இருக்கு. ஆக்சுவலாக அவங்கள்ட்ட இருக்கு. அதை காமிக்கிற ஒரு விஷயமா தான் பயிர் வந்து அமைஞ்சு, அதற்கு ஆல்டர்னேட்டிவ் லேர்னிங் சென்டராக இருக்கட்டும், மல்டிபிள் எக்ஸ்போஷர்ஸ் கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அது தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம வந்துட்டு. இப்போ ஆரம்பத்தில் குழந்தைகளோட நம்ம வேலை செய்ய, அதாவது 2005 வந்ததுலேருந்தே குழந்தைகளோட நிச்சயம் வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம வந்துட்டு ஒரு ஹொலிஸ்டிக்காக பார்க்கறதுனால பெரியவர்களோடையும் வேலை செய்வோம், தாய்மார்களோட, ஆனால் குழந்தைகளோட நிறைய வேலை செய்யணும்னு இருந்தது. போக போக பார்க்குறப்ப தான் அவங்க குழந்தைகள்னாலே நம்ம உடனே படிப்பு அப்படிங்கிறதுல தான் ஆரம்பம் எங்களுதுமே தோணுச்சு. படிப்பு, ஒரு பள்ளிக்கூடம் போகிறோம், குழந்தைகள்கிட்ட வித்தியாசமான ஒரு கல்வியை வந்து இது பண்ண. ஆனால் அங்கே போகிறப்ப தான் தெரியுது, இந்த குழந்தைகளோட ஊட்டச்சத்து குறைவுங்கிறது வந்து பயங்கர பளிச்சுன்னு நம்மளை அரையிறாப்புல பட்ட ஒரு விஷயம். அப்போ இங்கே இருக்கிற குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைவு, உணவு அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப லிமிட்டெட். சோறு, ஏதோ கொஞ்சம் சாம்பார் மாதிரி ஒரு இது வந்துட்டு ரசம், இல்லாட்டி கடிச்சிக்க ஏதாவது ஒன்று, அப்பளம், இந்த மாதிரி தான் வந்துட்டு சோறுங்கிறது அப்படி நிறையா நேரம் இருந்தது.
அண்ட் அது நிச்சயமா அவங்களோட உடல் ரீதியாக காமிச்சுது. ஸோ அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது, வெவ்வேறு பரிமாணங்கள்ல அது அஃபெக்ட் ஆகுது. அப்பதான் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சோம் நம்ம வந்துட்டு. குழந்தைகள்கிட்ட ஒரு இந்த டயட்ரி டைவர்சிட்டி எப்படி கொண்டு வர முடியும், டயட்ரி ஹேபிட்ஸில் வந்துட்டு இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு வர முடியும், அதே சமயத்தில் அவர்களோட ஊட்டச்சத்து குறைபாடுகளையுமே நம்ம வந்துட்டு சரி செய்ய வேணும்னு சொல்லிட்டு நம்மளுக்குன்னே இப்போ இருக்கிற ஒரு உருண்டை, அது வெவ்வேறு வகையான உருண்டை இங்கே கிடைக்கிற மெட்டீரியலை வச்சு செய்யறது, அந்த மாதிரி எல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம். அது வந்து நிச்சயமா குழந்தைகளை அவங்களோட வளர்ச்சியில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குனுச்சு. ஆனா அதை எப்படி அவங்களோட வீட்டுக்கு கொண்டு போறது, அவங்க தகப்பன் தாய்க்கு எப்படி கொண்டு போறது அப்படிங்கிறப்பதான் அவங்க என்ன சமைக்கிறாங்க அப்படிங்கிறதுல யோசிக்க ஆரம்பிச்சு அதுலேயும் நிறைய பேச ஆரம்பிச்சோம். அது ஒரு பக்கம் இருந்துட்டு அப்ப இன்னைக்கு ஸ்நாக்ஸுங்கிறது வந்துட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லா இடத்துலையுமே, கிராமத்துலேயும் அதே தான், அர்பன் செட்டப் எஃப்எம்சிஜிங்கிறது வந்து ரொம்ப வலுவா வந்து இதுல வேலை செஞ்சு இன்னைக்கு அவங்களோட ஸ்நாக்ஸுங்கிறது வந்துட்டு ஜங்க் திருப்பி கிராமத்துலேயுமே வந்ததுங்கிறது நம்ம ஏற்றுக்கிட்டே ஒரு விஷயம் ஆகணும். பிரீத்தி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்துட்டு வீனிங் ஃபுட்டே வந்துட்டு ஜங்க் தான் இருக்கிற அந்த நிலைமையில இருக்கிறது. அப்போ அதையும் நம்ம வந்துட்டு அதையும் நம்ம வந்து நிறைய சாய்ஸஸ் கொடுக்கணும். எங்கேயோ ஒரு காலகட்டத்தில் அது விட்டுட்டோம் நம்ம. சாயந்தரம் வந்துச்சுன்னா ஒரு பொறிக்கடலை, அவிச்ச பயிறு இப்படியே சாப்பிட்டுட்டு இருந்த இது, இல்லாட்டி வீட்டிலேயே ஒரு சியா உருண்டை, இனிப்பை வச்சு சில பலகாரங்கள் செஞ்ச கிராமங்கள்ல அதெல்லாம் கிடையாது. போனால் ஜங்க் ஃபுட்டு கடையில் வாங்குறது அப்படிங்கிறது பழக்கமாக போனதில் மாற்றி அமைக்கக்கூடியது தான் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு உருவாக்கி அதை நம்ம ஹெல்த் ஒர்க்கர்ஸ் டீச்சர்ஸ் மூலியமாக தினைக்குமே இங்கே வெவ்வேறு கிட்டத்தட்ட 35லேருந்து 40 வகையான ஸ்நாக்ஸ் ஐட்டம் ரொம்ப லேசாக செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம இங்கே செஞ்சு கிராமத்தில் கொண்டு போய் கொடுக்குறப்ப வரவேற்பு ரொம்பவே நல்லா இருக்கு. போக போக நம்ம என்ன பார்க்குறோம்னா சில பேருக்கு ஆர்வம் வருது, அப்போ நம்ம வீட்டில் இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் ஆரம்பம். அதாவது உணவுங்கிறது வந்து வீட்டுக்குள்ளார எப்படி மாற முடியும், உணவுங்கிறத உடனே ஒரு நேரம் சாப்பாடுன்னு ஒண்டி இல்லாமல் அது ஒரு வாழ்க்கை முறை, அப்போ அதில் வெவ்வேறு ஐட்டம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்து காமிக்கிறோம். அதை நிச்சயமா வரவேற்கிறாங்க நம்ம பார்க்குறப்ப. இதை நம்ம தான் கிரியேட் பண்ணணும். இந்த இதை வந்துட்டு ஒரு டைவர்சிஃபை பண்ணுறது தான் பொறுப்பு, நம்ம பொறுப்பு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அதை செஞ்சிட்ருக்கோம். பயிரில் வந்துட்டு ஒரு தொலைநோக்கு பார்வை என்னன்னா, இங்கே கிராமங்களில் நான் வந்து ஒரு செல்ஃப் ஒர்த்தோடு இருக்கணும், என்னோட வேலை நான் செய்யறது வந்துட்டு அதில் ஒரு டிக்னிட்டி இருக்கு அப்படிங்கிறத ஃபீல் பண்ண வைக்கணும்.
ஒற்றுமையா இருந்ததா எல்லாரும் அண்ணன் தம்பி சித்தப்பா மாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதாவது இது சாதியை மீறி உள்ள ஒரு விஷயத்த அந்த. ஆனா இன்னைக்கு சாதி கட்டுப்பாடு இல்லை சாதினால இது வந்து கிராமங்கள்ல நிறையவே இருக்கு. பட் அதையும் வந்து யோசிக்க வைக்கணும் நம்ம வந்துட்டு. அது தேவையில்லை, நம்ம இந்த மாதிரி உறவு முறையாவே இருக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமையும் தொலைநோக்கா பார்க்கறது தான் நம்மளோட விஷயமா இருக்கு. ஸோ மேஜரா பார்க்கணுன்னா ஒரு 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 மகிழ்ச்சியான மக்கள், இயற்கையை திருப்பி அவங்க விரும்பி இயற்கையை விரும்பிட்டாங்கனாலே போதும் என்னை பொறுத்த வரைக்கும். அப்புறம் நீரை விரும்பிடுவாங்க, மரங்களை விரும்பிடுவாங்க. அப்ப இயற்கையை விரும்புகிற மனிதர்களாகவும், மனிதர்களை விரும்புகிற மனிதர்களாகவும், சக மனிதர்களை விரும்புகிற மனிதர்களாகவும் மகிழ்ச்சியா ஒரு ஒரு செல்ஃப் வர்த்தோட டிக்னிட்டியா நான் நினைச்சிட்டு என்னோட வாழ்க்கையை கொண்டு போற ஒரு சமூகமா செயல்படுறதுக்கான ஒரு ஒரு சிறிய வகை ஒரு எனேபிளிங் ஃபோர்ஸாக தான் நம்ம பயிரை பார்க்கணும்.